ஜே லிகிதா.
ஓகே, வீடியோ போயிட்டுருக்கு.
இரண்டாம் பரிசு எம் பவேஷ்.
டால்மியா மேல்நிலைப்பள்ளி டால்மியாபுரத்தில் நடைபெற்ற இலக்கிய மன்ற நிறைவு விழாவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
மூன்றாம் பரிசு எஸ் முத்து பிரகாஷ். முத்து ராகேஷ். முத்து ராகேஷ். மூன்றாம் வகுப்பு எஸ் மோனிஷா. முதலிடம் பெறும் மாணவி எஸ் மோனிஷா.
ஓகே
இரண்டாம் பரிசு we Sahityan.
Okay
மூன்றாம் பரிசு எம் மகாலட்சுமி.
ஓகே,
நான்காம் வகுப்பு முதலிடம் பெறும் மாணவி ஆர் நித்யஸ்ரீ. முதல் பரிசு ஆர் நித்யஸ்ரீ. இரண்டாம் பரிசு கே ஹரிப்ரியா. மூன்றாம் பரிசு எம் ரித்திக் ரோஷன்.
இங்கே இங்கே பாரு,
ஐந்தாம் வகுப்பு முதலிடம் பெறும் மாணவி கிருபாஷினி. எம் கிருபாஷினி. இரண்டாம் பரிசு ஏ கேப்சி.
இங்கே இங்கே பாருங்க.
மூன்றாம் பரிசு ஒய் வித்யா. அடுத்ததாக ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு பயிலும் மாணவிகள் ஆங்கில பேச்சு போட்டியில் பரிசு பெறுபவர்கள். முதல் வகுப்பு first standard K R Vijayalayan முதலிடம். இரண்டாம் பரிசு எஸ் நிவிஷா. மூன்றாம் பரிசு P Kevin Christo.
போங்க போங்க.
Second standard S Muthu Rakesh முதலிடம்.
முத்து ராகேஷ் முதலிடம், இரண்டாம் வகுப்பு. எஸ் தன்யா, எஸ் தன்யா. மூன்றாம் பரிசு ஜே லிகிதா.
இங்கே இங்கே பாருங்க.
மூன்றாம் வகுப்பு ஏ அபியூத் முதலிடம். இரண்டாம் பரிசு எம் நிகிலன். மூன்றாம் பரிசு we Sahitya. Fourth standard முதல் பரிசு பெறும் மாணவி நிவேனா ஸ்ரீ, நிவன்யா ஸ்ரீ முதலிடம். இரண்டாம் பரிசு லித்திகா.